Hi golden girl family. என்னடா இது welcome to my channel சொல்லாம கோல்டன் கேர்ள் ஃபேமிலின்னு சொல்றாளேன்னு பாக்குறீங்களா? ஏன்னா நம்ம வந்து gold சேவிங்ஸ் ஆகட்டும், மணி சேவிங்ஸ் ஆகட்டும், எல்லாமே நம்ம ஃபேமிலிக்காக தானே நம்ம கஷ்டப்படுறோம். நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ணாம இந்த மாதிரி யூடியூப்ல இருக்கிற நல்ல நல்ல வீடியோஸ்லாம் பாக்குறதுக்கு காரணமே வந்து ஃபேமிலிக்காக தான். நம்ம எல்லாருமே இனிமே ஒரே ஃபேமிலி தான், கோல்டன் கேர்ள் ஃபேமிலி. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Last என்னுடைய ஜுவல்லரி கலெக்ஷன் வீடியோல நிறைய பேர் வந்து பாசிட்டிவான கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. யாருமே நெகட்டிவா சொல்லல. குறிப்பா சொல்லணும்னா பத்மா ரமேஷ் மேடம், காயு லெனின், அதுக்கப்புறம் வந்து சித்ரா தீபிகா, கவிதா செந்தில்குமார், மீனாட்சின்ற மேடம், இவங்க எல்லாருமே என்ன சொல்லியிருந்தீங்க, நீங்க இழந்ததை விடவே வந்து கண்டிப்பா உங்களுக்கு நிறைய கிடைக்கும், உடம்பெல்லாம் பாத்துக்கோங்க, ஹெல்த்தை பாத்துக்கோங்க அப்படின்ட்டு நீங்க சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks உங்க எல்லாருக்கும் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு கொடுத்ததுக்கு. இந்த வீடியோ நான் ரெடி பண்றதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது. அது ரொம்பவே ஹாப்பியா இருந்தது. என்னன்னா ஒரு பிரதர் வந்து அனுப்பிச்சிருந்தாரு. அந்த கமெண்ட் என்னன்றதை நீங்க இப்ப பாப்பீங்க ஸ்கிரீன்ல. அதாவது அவங்க ரிலேட்டிவ்ஸ் வந்து யாருக்கோ மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பத்து பவுன் கிட்ட வாங்குற மாதிரி இருந்தது. அது வந்து லோயஸ்ட் வேஸ்டேஜ் எங்க இருக்கு அப்படின்னு நாங்க தேடிட்டு இருக்கும்போது உங்க வீடியோ வந்து நான் பார்த்தேன். அதனால நாங்க ஏகே தங்க மாளிகையில போயிட்டு ரெடி கேஷ் கொடுத்து வாங்கிட்டு இருக்காங்க. அதுவும் லோயஸ்ட் வேஸ்டேஜ்ல. அதனால நிறைய மணி வந்து எங்களுக்கு சேவ் ஆச்சு. ரொம்ப ரொம்ப thanks sister, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. மெயிலுமே எனக்கு பண்ணியிருந்தாரு. எனக்குமே ரொம்ப ஹாப்பியா இருந்தது. நம்மளால வந்து ஒருத்தங்களுக்கு வந்து நிறைய பணம் சேவ் பண்ண முடியுது, gold சேவ் பண்ண முடியுது அப்படிங்கும்போது அதை விட சந்தோஷம் ஒண்ணுமே இல்லை. அதுக்கெல்லாம் நம்ம இந்த யூடியூபுக்கு தான் வந்து thanks சொல்லணும். இந்த மாதிரி நல்ல மக்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ற ஒரு மீடியமாவும் இருக்கு. அதே நேரம் வந்து முகம் தெரியாத யாரோ ஒருத்தருக்கு ஒரு ஹெல்ப் கிடைக்குதுன்னா அதுவும் நமக்கு ஒரு வகையான புண்ணியம் தானே. அதெல்லாம் வந்து பவித்ரா அப்படின்ற சிஸ்டர் தான் வந்து எனக்கு மெயில் பண்ணி ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. பட் இந்த ரோஸுங்கிறவங்க வந்து ஒன் டைம் டெபாசிட் பண்ண போறேன், அதனால எனக்கு சீக்கிரம் வீடியோ போடுங்க, ரேட் ஏறிட்டே போகுது அப்படின்ட்டு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு போட்டுட்டு அடுத்தது வந்து பவித்ரா சிஸ்டருக்கு தான் நான் வீடியோ போட போறேன். நம்ம சேனல்ல வர வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க வந்து கமெண்ட்ல வந்து லெங்க்தியா போறதுனால மெயிலாவே அனுப்பிச்சிடுங்க. என்னோட மெயில் ஐடி பாத்தீங்கன்னா savings Tamil at Gmail dot com. So இப்போ வந்து அந்த ரோஸ் என்ற சிஸ்டர் வந்து என்ன டவுட் கேட்டிருந்தாங்க அப்படின்றத பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து அஞ்சு பவுன்ல ஸ்டெப் ஹாரம் பாம்பே மாடல் வாங்கணும், அதை தவிர ஒரு ரெண்டு பவுன் நெக்லஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இதை வந்து ரெடி கேஷா கொடுத்து வாங்கும்போது எவ்வளவு அமௌண்ட் வரும், இதே வந்து இதை ஒன் டைம்ல வைக்கும் போது எப்படி வரும் அப்படின்ற கால்குலேஷனை தான் நம்ம பார்க்க போறோம். இது அவங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எவ்வளவு பெரிய டிஃபரன்ஸ் வருது அப்படின்றதையும் நீங்க தெரிஞ்சுப்பீங்க. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுதான் வந்து அந்த சிஸ்டர் கேட்ட அந்த பாம்பே மாடல் லப்பா ஹாரம். இது வந்து மூணு பவுண்ட்லயும் இருக்கு, அஞ்சு பவுண்ட்லயும் இருக்கு. இவங்க சொல்லியிருக்கிறது வந்து அஞ்சு பவுன் மாடல். அதை தவிர ஒரு ரெண்டு பவுன்ல வந்து நெக்லஸும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. உங்க ஊர்ல இருக்கிற ஒரு ஷாப்ல தான் அவங்க வாங்க போறதா சொல்லியிருக்காங்க. சிட்ல வந்து ஒரு பதினாறு கிராம் சேவ் ஆயிருக்கு. அண்ட் ஒன் டைம்ல வந்து ஒரு பதினாலு கிராம்ஸ் வந்து சேர்ந்திருக்கு.
ஸோ நான் வந்து ஓல்டு gold ஒரு மூணு பவுன் வச்சிருக்கேன். இதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இது ரெண்டும் வாங்கிக்கலாமா? இந்த மாதிரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு நான் வாங்கும்போது ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எல்லாம் சேர்த்து எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்டிருக்காங்க. ஸோ நான் இதுக்கான ஆன்சரையும் சொல்றேன். அதே நேரம் இவங்களுக்கு வேற ஒரு ஆப்ஷனும் நான் சொல்லியிருக்கேன். அது என்னன்றதையும் நீங்க டீட்டெயிலாக பாருங்க. இது கண்டிப்பா இவங்க எல்லாருக்குமே யூஸ் ஆகும். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த அஞ்சு பவுன் லப்பாகாரம் வந்து நாற்பது கிராம் இல்லையா, பதினாறு கிராம் வந்து இவங்க சிட் ஸ்கீம் போட்டிருக்கிறதுனால அதுக்கு வேஸ்டேஜ் வராது. ஆனா இந்த இருபத்தி நாலு கிராம் வந்து இவங்க எக்ஸ்சேஞ்ச் பண்றதா சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து கண்டிப்பா அதுக்கு வேஸ்டேஜ் இருக்கு. லப்பா ஹாரத்துக்கு இவங்க சொல்ற ஷாப்ல வந்து டென் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போடுறாங்க. அப்படிங்கும் போது இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் அந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ அந்த நைன் ஃபோர் செவன் ஜீரோ நான் இன்னைக்கான ரேட் போட்டிருக்கேன். இப்ப வந்து டென் பர்சன்ட்டுங்கும் போது இதுவே உங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் வருது. ஜிஎஸ்டி ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வருது. இவங்க வந்து இந்த அமௌண்ட் கொடுக்க வேண்டாம், ஏன்னா இது வந்து அப்படியே அவங்க எக்ஸ்சேஞ்ச்னால இந்த அமௌண்ட் வராது. ஆனா இந்த இருபத்தி ரெண்டாயிரம் பிளஸ் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் இவங்களுக்கு கண்டிப்பா வரும் இல்லையா? அப்போ இவங்களுக்கு வந்து முப்பதாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் வருது. இப்ப எக்ஸ்சேஞ்ச் பண்றதுனால இது வந்து இவங்கள்ட்ட இருக்கா, இது வந்து ரொம்ப அர்ஜென்ட்டா அப்படின்றதை இவங்க டிசைட் பண்ணணும். அதை தவிர இவங்க என்ன கேட்டிருக்காங்க, ஒன் டைம்ல ஒரு பதினாலு கிராம் வந்து நான் சேவ் பண்ண போறேன் அப்படின்றாங்க. பதினாறு கிராம்ல நெக்லஸ் வேணும்ன்றாங்க. அப்போ ரிமைனிங் ரெண்டு கிராம் இருக்கு இல்லையா? இப்ப இவங்க சொல்றது வந்து இப்போ ஒன் டைம் பண்ணா இன்னும் வந்து பதினோரு மாசம் கழிச்சு ரேட்டு பத்தாயிரம் ஆயிடுச்சுன்னா ஒரு இருபதாயிரம் ஆயிடும் ரெண்டு கிராமுக்கு. அதுக்கு ஒரு வேஸ்டேஜ் பத்து பர்சன்ட்னா ரெண்டாயிரம் ரூபாய். அதுக்கப்புறம் வந்து ஜிஎஸ்டி. ஸோ டோட்டலா இவங்களுக்கு வந்து இந்த நெக்லஸ்க்கு மட்டுமே வந்து ஒரு இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபா வரும். பட் இதுக்கு வந்து இவங்களுக்கு டைம் இருக்கு லெவன் மந்த்ஸ். ஸோ இப்போ வந்து இவங்க லப்பாகாரம் வந்து சிட்டு பிளஸ் எக்ஸ்சேஞ்ச் போட்டு வாங்கும்போது இந்த கேஷ் வந்து இவங்க கையில வச்சுக்கணும். அதை தவிரையும் ஜிஎஸ்டி இருக்கு, அந்த உங்களுக்கு சிட் ஸ்கீமுடைய ஜிஎஸ்டி. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் கிட்ட இவங்க கையில எடுத்துட்டு போற மாதிரி வரும். ஸோ இதுக்கு வந்து என்ன சொல்யூஷன், இந்த மாதிரி இவங்களால பண்ண முடியலன்னா இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். கோல்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ரொம்பவே அவசரப்படக்கூடாது. இப்போ ஒரு யூடியூப் சேனல்ல காமிக்கிறாங்கன்னோ இல்ல நம்ம ரிலேட்டிவ்ஸ் யாராவது வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவசரப்பட்டோம்னா நம்ம வந்து வேஸ்டேஜ் கொடுக்குற மாதிரி தான் வரும். நம்ம என்ன பண்ணலாம்னா அதுக்கு பதிலா ஒன் டைம் ஸ்கீம்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பதினோரு மாசம் நம்ம வெயிட் பண்ணினோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த முப்பதாயிரம் இல்லாம வந்து இவங்களால வாங்க முடியும். இவங்க என்ன பண்ணலாம்னா இப்ப வந்து இவங்க சிட்டு போட்டிருக்காங்க இல்லையா, அந்த பதினாறு கிராமுக்கு இவங்க வந்து அந்த ரெண்டு பவுன் நெக்லஸை மட்டும் வாங்கிக்கிட்டோம், ஜிஎஸ்டி மட்டும் கொடுத்தா போதும். அடுத்தது இவங்க இந்த அஞ்சு பவுனுக்கு எப்படி பிளான் பண்ணலாம்னா இந்த எக்ஸ்சேஞ்ச் பண்றேன் அப்படின்னு சொல்ற அந்த டுவெண்ட்டி ஃபோர் கிராம ஒன் டைம்ல போட்டுட்டோம். அதை தவிர ஒரு ஃபோர்டீன் கிராம் வந்து ஒன் டைம்ல போட போறேன்னாங்க இல்லையா? ஸோ எப்படி பார்த்தாலும் முப்பத்தெட்டு கிராம் இவங்களுக்கு சேர்ந்துரும். அஞ்சு பவுனுக்கு இவங்களுக்கு வந்து முப்பத்தெட்டு கிராம் வந்து ஒன் டைம்லயே கிடைச்சிருது. ஸோ அப்ப மிச்சம் ரெண்டு கிராம்க்கான நான் கால்குலேஷன் இங்க கொடுத்துருக்கேன். இந்த இரு இந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயும் அந்த மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி மட்டும் கொடுத்தாலே போதும். இந்த மாதிரி பண்ணும்போது இவங்க ஒரு நல்ல ஒரு முப்பதாயிரம் கிட்ட ஒரு அமௌண்ட் உங்களுக்கு சேவ் ஆகுது. நம்ம சம்பாதிக்கிற ஒவ்வொரு காசும் இந்த மாதிரி வேஸ்டேஜா நம்ம கொடுத்து இழக்காம அதுக்கு பதிலா ஒரு பதினோரு மாசம் நம்ம வந்து பொறுமையா இருந்தோம் அப்படின்னா வேஸ்டேஜ் இல்லாம வாங்கிக்கலாம். அதே நேரம் நம்ம ரேட்டை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். ஒன் டைமை பொறுத்தவரை நம்ம ஒன்ஸ் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நான் ஒன்பதாயிரத்தி நானூறுக்கு நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னா லெவன் மந்த்ஸ் கழிச்சு அது வந்து டென் தௌசண்ட் ஆனாலும் நம்ம வந்து இதே ரேட்டுக்கே வாங்கிக்கலாம். ஜிஎஸ்டியும் இதே ரேட்டுக்கே தான் வரும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.